காதோடுதான் நான் பேசுவேன்.
இப்போது என்னுடைய டாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 இயர் ஒன்று, 2.5 இயர் ஒன்று.
சரி.
அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் பார்த்தாலே இந்த பெரியவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் தான் இருக்குது. ஒரு சின்ன பசங்களுக்கு உண்டான ஒரு எது ஒரு சிம்டம்ஸு இருக்குது.
சரி.
எனக்கு அவங்க கால் பண்ணி கேட்டால் கூட, ஏ எங்கேயா இருக்க, எங்கடா இருக்க, சீக்கிரம் வாடா அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
அது ஓகே ஃபேக்ட்டு, சின்ன பசங்க அப்படின்னு விட்டுடலாம்.
ம். ம்.
இந்த பெரியவங்க இப்போ பண்ணுவாங்க இல்லைங்களா, ஷால் போடுறது, இந்த ஒரு ஜாஸ்தி பேசுறது, இந்த வீட்டில் இது பண்ணுறது.
ம். ம்.
ஏன்னா எங்கள் மாமியார் வீட்டு சைடில் ஸோ அந்த ப்ராப்ளம் இருக்குது, அவங்களும் அப்படி தான் இருக்காங்க. அதே ஆக்டிவிட்டிஸ் தான் நம்ம வீட்லேயும் பண்ணுறாங்க.
ம்.
அதுக்கு என்ன பண்ணலான்னு எனக்கு யாருக்கிட்டே கேட்கணும்னு தோணல.
சரி, உங்க மனைவி என்ன சொல்றாங்க அத பத்தி?
அதுதான்
உங்க மனைவி நோட்டீஸ் பண்ணியிருக்காங்கல்ல இதெல்லாம்?
அவங்க கிட்ட சொன்னா அவங்க கேர் பண்ணிக்க மாட்டாங்க மேடம். சின்ன பசங்க அப்படிதான் இருப்பாங்க.
அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு அது பெருசா தெரியல.
ஆமாம் மேடம், அவங்களுக்கு அது பெருசாக தெரியல.
ஓ! ஸோ அவங்க அந்த மாதிரி எல்லாம் சின்ன பிள்ளைங்களே பெரிய பிள்ளைங்க மாதிரி நடந்துக்கிற அந்த மாரி சமூகத்துலேருந்தே அவங்க வராங்க.
ம்.
ஓகே. ஸோ நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? என்ன வேலை செய்றீங்க?
நான் triple E mechanical engineering madam.
ஆ. வேலை பண்ணிட்டு இருக்கீங்களா?
Triple E mechanical engineering discontinue I think. நான் வீட்டில் தான் இருக்கேன்.
ஆ.
ப்ரொஃபஷனலாக கொஞ்சம் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்.
என்ன பிஸ்னஸ்?
பிஸ்னஸ் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா கார் ஷெட் வச்சுருக்கேன். ரெண்டாவது ஷிப்பிங் லைன் கொஞ்சம் இருக்குது, போட்டு காசிமேட்டில்.
சரி. சரி. உங்க மனைவி ஹவுஸ் ஒய்ஃப் தானா?
ஹவுஸ் ஒய்ஃப் தான் மேடம்.
அவங்க என்ன படிச்சிருக்காங்க?
அவங்க +2 கம்ப்ளீட்டட். பட் இருந்தாலும் அவங்களையும் நான் நிறைய போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸ்டடீஸில் ஏதாவது கான்சன்ட்ரேஷன் இருக்கா அப்படின்னு நீங்கள் இது பண்ணுறதுனா பண்ணு, எனக்கு தாராளமாக ஒன்றும் அப்ஜெக்ஷன் ஒன்றும் இல்லை, தாராளமாக நீ பண்ணணும்.
ம்.
அனு அவங்க பேர் அனுப்பிரியா.
ம். பரவால்ல. பேர்லாம் வேணாம்.
அவங்கக்கிட்ட நான் நிறைய சொல்லியிருக்கேன், நல்லா படி, ஏன்னா எனக்கு படிப்பு ஏறல, அதனால் நான் விட்டுட்டேன். பட் இருந்தாலும் நீ அப்படி இருக்காத, என்ன மாதிரி வராத, பசங்களை நீயாச்சும் வழி நடத்து. ஏன்னா இப்போ எல்லாமே வந்து எனக்கு 24 ஹவர்ஸ் நான் பார்த்தீங்கன்னா பிஃபோர் ஆக்சுவலாக ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஹவர் தான் வீட்டில் இருக்க முடியும். அந்த டைம் வந்து 2 டைம் வந்து பசங்களை கூப்பிட்டு கடைக்கு போவேன், ஷாப்பிங் அவங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணுவேன் அந்த 4 ஹவரு.
ம்.
இருந்தாலும் ஒய்ஃபுக்கிட்டையும் கேட்பேன், எங்கன்னா போகணுமா, சினிமாவுக்கு போகணுமா, கோயிலுக்கு போகணுமா, இதுக்கு போகணுமா, இதுக்கு போகணுமா, எதுக்குமே வர மாட்டாங்க அவங்க.
ம்.
எங்கே கூப்பிட்டாலும் வேணாம் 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 அப்படி தான் சொல்லுவாங்க. ஒரு வேளை வீட்டிலே இருக்கிறதுனால அப்படி இருக்காங்களா என்னன்னு தெரியல. நான் கூட அது கூட கேட்டு பார்த்துட்டேன்.
இப்போ வந்து பெரிய கிளாஸ் வர வர கொஞ்சம் மாறிடுவாங்க.
அப்படிங்களா?
சரியா? அப்புறம் அடுத்தது வந்து பிள்ளைகளுக்கு டைம் கிடைக்கும்போது நீங்க வந்து இந்த புத்தகங்கள்லாம் இருக்குல்ல, வரையிற புத்தகம், கதை கதை புத்தகம், அதெல்லாம் வாங்கி வந்து உட்காந்து அவங்களுக்கு கதை சொல்றது, அந்த மாரிலாம் நீங்க கொஞ்சம் அவங்களோட இன்ட்ராக்ஷன் பண்ணுங்க.
ஓகே. டிராயிங். ஆமாம் மேடம், வீட்டில் ஆல்ரெடி ஃபுல்லாகவே அதுதான் மேடம் இருக்குது.
அதான் அத மாரிலாம் நீங்க இன்ட்ராக்ஷன் பண்ணிட்டு இருங்க.
அவங்களுக்காக போர்டு போட்டிருக்கேன். ரெண்டாவது ராயல் பிளேல பெயிண்டிங் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது அவங்க என்னென்ன கேட்குறாங்களோ எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துருக்கேன். ரெண்டாவது ஃபோன் மட்டும் கையில் கொடுக்க மாட்டேன் மேடம்.
ஃபோன் குடுக்காதீங்க.
அதுவா இல்லை, அது அவங்க மதரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யார் போனாலும் அவங்க கிராண்ட் மதர் வீட்டுக்கு போனாலும் மொபைலை கையில கொடுத்துருவாங்க.
இப்ப இந்த
மொபைல் கையில கொடுத்தா நம்ம வீட்டில் இருக்காங்க சொல்லி மொபைலை கையில கொடுத்துட்றாங்க.
எதுக்காக உங்க மனைவி அடிக்கடி அவங்க அம்மா வீட்டுக்கு போறாங்க?
அது நான் அந்த வீட்டில் இருக்கிறது இல்லை மேடம், அந்த டைம்ல போயிட்டு வருவாங்க. அது கூட என்கிட்ட ஒரு ஒரு போகாத மாதிரி கில்ட்டியா காட்டிக்குவாங்க. நான் அதுவே சொல்லுவேன், எதனா ஒன்று நான் சரி போயிட்டு வாங்க, அம்மா வீட்டுக்கு தானே போயிட்டு வா, அது உன்னுடைய சுதந்திரம், நான் எடுக்க மாட்டேன், நீ தாராளமா போயிட்டு வா.
டெய்லி போயிடுவாங்களா?
அதுவே வந்து அட்வான்டேஜா போயிட்டு இருக்கோம்
டெய்லி போயிட்டு வருவாங்களா?
மேடம். ஆமா மேடம்,
I think அதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனையான இதுதான்.
டெய்லி
ஏன்னா, உங்க மனைவி ஏன் அப்படி டெய்லி அம்மா வீட்டுக்கு போறாங்கன்றது எனக்கு புரியல. கல்யாணம் ஆயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் தன் தன் குடும்பம்னு அவங்க இருக்க வேண்டியது தானே. வீட்ல வந்து பிள்ளைகள பார்த்துக்கிட்டு, உங்கள பார்த்துக்கிட்டு, எப்பாவது ஒரு தடவ போயிட்டு வர்றது அந்த மாரி இருந்தாக்கா பிரச்சனை கிடையாது. ஏன்னா பிள்ளைகளோட எதிர்காலத்த கவனிக்கணும். இப்ப எங்கேயாவது போயிட்டு அவங்களுக்கு ஜாலியா அரட்டை அடிச்சுட்டு, அவங்க பாட்டுக்கு பெரியவங்களோட உட்கார்ந்துட்டு இருக்கணும்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. அப்ப சின்ன பசங்களோட தனியா என்கேஜ் பண்ண உங்க மனைவிக்கு தெரியல. ஏன்னா சின்ன குழந்தைகளோட தனியா டைம் ஸ்பெண்ட் பண்றதுங்கிறது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான வேல.
ஆமா மேடம்,
அதுங்க அவங்க அவங்க உலகத்துல போய் அவங்களுக்கு இணையா உட்காந்துக்கிட்டு விளையாடணும், ஸ்டோரி சொல்லணும், பொறுமையா இருக்கணும், அவங்களோட அவங்கள ஓட வச்சு கண்ணாமூச்சி விளையாடுறது இந்த மாதிரிலாம் செய்யணும். ஸோ நிறைய பெண்களுக்கு வந்து என்னன்னாக்கா, இதெல்லாம் பண்றதுக்கு பிடிக்காது. அதை விட போயிட்டு காலை நீட்டிட்டு உட்காந்துட்டு பெரியவங்களோட உட்காந்துட்டு அரட்டை அடிச்சுட்டே இருக்கிறது. இந்த பிள்ளைங்களுக்கு வேற பொழுது போகாம இதுங்களும் அப்படியே அந்த பெரியவங்கள சுத்தி சுத்தி வரும். ஸோ அந்த பிள்ளைங்க என்ன கத்துக்கும்? அந்த பெரியவங்க என்ன பேசுறாங்களோ அதே தான் இதுங்களும் கத்துக்கும்.
அதே தான் மேடம், 100% அந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் மேடம், 100% அதுதான் நீங்க சொல்றது கரெக்டு தான்
ஸோ இப்போ இது வந்து இது வந்து ஒரு இப்ப இது வந்து சில பேருக்கு வந்து அது தெரியலனாக்கா, இதுக்கு நீங்க பெருசா பதட்டப்பட்டு பிரயோஜனம் கிடையாது. அத போய் கூலா விட்டுடுங்க.
மேடம். என்னுடைய செகண்ட் டாக்டர் பார்த்தீங்கன்னா 2.5 இயர் தான். அவங்க பார்க்குற ஒரு சாங்கு பார்த்தீங்கன்னா ஓல்டு சாங் தான் மேடம். ஹலோ,
ஓல்டு சாங் பார்த்தாக்கா தப்பு இல்லங்க. குழந்தைங்க நல்லதுதான்.
அது தப்பு, அது தப்பு இல்லை மேடம். எனக்கு அது ஒரு ஷாக்கிங்காக தான் இருக்கு. எப்படி இது? நானும் ஃபுல்லாக ஓல்டு சாங் தான் பார்ப்பேன். பட் இருந்தாலும் அது என் மாமனாருடைய சாயல், அவர் இறந்துட்டாரு.
இல்ல நல்லதுதான். இப்ப நீங்க ஷாக்கிங் ஆக வேணாம். இந்த சின்ன பசங்க வந்து இந்த நியூ சாங்ஸ் பார்த்தா தான் ஷாக் ஆகணும். ஏன்னா அதுல தான் கச்சா முச்சான்னு சொல்லிக் குடுக்குறாங்க.
ஐயோ,
அதுல அத பார்த்துட்டு அந்த பிள்ளைங்க வந்து பெரிய பெரிய பிள்ளைத்தனம் வேற விதத்துல பெரிய பிள்ளைத்தனமா பண்ணும்.
என்ன மேடம் இப்படி சொல்றீங்க?
இப்ப இதுல வந்து இந்த ஓல்டு சாங்ஸ பார்த்துட்டு பொறுமை, நல்ல பெரிய மனுஷன் மாரி பண்ணா அது நல்ல குணங்கள் தான் கத்துப்பாங்க. இப்ப வந்து இந்த மாதிரி பார்த்துக்கிட்டாங்கனாக்கா, எப்ப 8 வயசுலயே காதல் பண்ணலாமான்னு தான் தோணும். அதனால அதெல்லாம் நீங்க ரொம்ப பெருசு பண்ணாதீங்க.
ஐயோ, Okay okay madam.
Okay. அதனால வந்து அவங்க பாட்டுக்கு வளர்றபடி வளரட்டும். அவங்க மனப்பக்குவம் ஆகுற மாரி ஆகட்டும். இதுக்கு இடையில படிப்பு ரொம்ப முக்கியம். அத வந்து நம்ம வந்து சொல்லி தரணும். சொல்லிட்டே இருக்காதீங்க படிப்பு முக்கியம் முக்கியம்லாம். லைட்டா அப்படியே
இல்லை மேடம், நான் சொல்லுவேன் உங்ககிட்ட, முதல்ல நீங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தீங்களா, ஹோம் ஒர்க் பண்ணல, அதுக்கப்புறம் விளையாடுங்க.
ம்.
இப்போ என்ன வெளியில போகலாமா, வாங்க போகலாம். கடைக்கு போகணுமா, வாங்க கூப்பிட்டு போறேன். எங்கே போகணும், பீச்சுக்கு போகணுமா, வாங்க. நைட்டு எனக்கு 8 மணிக்கு முடிஞ்சோன்னா 8 மணிக்கு கூப்பிட்டு போயிட்டு நைட்டு 12 மணிக்கெல்லாம் கூப்பிட்டு வருவேன் மேடம்.
அதான் உங்க மனைவிக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும்.
சாப்பிட்டு வருவேன்.
முதல்ல வந்து உங்க மனைவிக்கு வந்து உங்க பிள்ளைகள வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்காக ஒரு படிப்பு, ஒரு விளையாட்டு அந்த மாதிரி கொண்டு வரணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அவங்க பாட்டுக்கு விட்டு பிடிக்கிறாங்க. சரி பார்ப்போம். நீங்கள் இப்போ ரொம்ப பதட்டம் ஆகாதீங்க. ஒரு 7-8 வயசுக்கு கரெக்டாக தெரியும் உங்கள் பிள்ளைகள் வந்து படிப்பில் கவனம் வைக்கிறாங்களா இல்லை வந்து வேற மாதிரி போகிறாங்களான்றது அப்போ தெரியும். சரியா?
நானும் உங்கள் ஷோக்கு நிறைய வாட்டி ட்ரை பண்ணியிருக்கேன் மேடம். நான் ட்ரை பண்ணும்போதெல்லாம் செட்டில் இருப்பேன், மொபைலில் பார்ப்பேன்.
இல்லை ரொம்ப நீங்கள் ஒன்றே ஒன்று மட்டும் பண்ணுங்க. பிள்ளைகள்கிட்ட எப்போவுமே வந்து படித்து முன்னேறணும். பெண்கள்னால் வந்து அந்த காலத்து பெண்கள் மாதிரி வீட்டிலேயே முடங்கி கிடக்கக்கூடாது, படித்து முன்னேறணும் அப்படிங்கிறத மட்டும் முக்கியன்றதை மட்டும் சொல்லிட்டுருங்க. வேறு எதுவுமே சொல்லாதீங்க. அது போய் அவங்க மனசில் வேலை செய்யும். ஸோ சில சமயம் எத்தனையோ ஸ்லம்ஸில் இருக்கிற பிள்ளைகள், எத்தனையோ வந்து ஏழை பிள்ளைகள்லாம் வந்து அவங்களாவே ஒரு ஸ்டேஜில் எல்லாமே கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் பெரிய ஆராய்ச்சியாளர் ஆனவங்கெல்லாம் இருக்காங்க. வந்து ரொம்ப பதட்டப்படாதீங்க. நாள் பட நாள் பட சரியாயிடும். அப்படி இல்லைன்னா ஒரு 2-3 வருஷம் கழித்து திருப்பி நீங்கள் கால் பண்ணுங்கள். ஏதாவது சிக்கல் வந்ததுன்னா பார்த்துக்கலாம். Don't worry. Okay.